வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் வர்க்கமூலம் காண்க பயிற்சி 3.8ல் 1ல் மூணாவது சம் பார்க்க போகிறோம். 16x⁴ plus 8x² plus 1 கொடுத்துருக்காங்க. படியை இறங்கு வரிசையில் எழுத வேண்டும் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், என்ன மிஸ்ஸிங்? எக்ஸ் கியூபை காணும், எக்ஸையும் காணும். ஓகேவா? 16x⁴ plus 0x³ plus 8x² plus 0x plus 1. ஓகேவா? இல்லாததுக்கெலாம் நான் என்ன போட்டுக்கிட்டேன்னு பாருங்கள், 0 போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ எடுத்து எழுதும் போது என்ன எழுதுவேன்? ப்ளஸ் 16 ப்ளஸ் 0 ப்ளஸ் 8 ப்ளஸ் 0 ப்ளஸ் 1. எழுத்து எழுதியாச்சான்னு பாருங்கள். எழுதியாச்சா? கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்கேனா? ஓகே, நன்னாங்கு 16, 16ல் 16 போனால் 0. அடுத்தது ரெண்டுத்தையும் அப்படியே ஈக்குவலாக இறக்கியாச்சு. 4 எதால் பெருக்கணும்? ரெண்டால். 4 2 8 ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் போட்டாச்சு. 8 எதால் பெருக்கினா 0 கிடைக்கும். 0வால் 8, எந்த நம்பர் 0வால் பெருக்கினாலும் 0 தான். அதனால இங்கே 0 போட்டுருக்கேன். இங்கே ப்ளஸ் 0 போட்டு அப்படியே மேலேயும் ப்ளஸ் 0 அப்படியே போட்டுங்க. இந்த 0வால் எது பெருக்கினாலும் 0ன்னு சொன்னால் அப்போ இது ஃபுல்லாத்தையும் பெருக்கினா 0வால் 8 பெருக்கினாலும் 0 தான். 0 இன்ட்டு 0வும் 0 தான். ஓகேவா? 0வில் 0 போனால் 0 தான். குறியை மாற்றிருக்கோம். 8ல் 0 போனால் 8. அடுத்த ரெண்டுத்தையும் அப்படியே இறக்கிங்க. எதை? ப்ளஸ் 0வையும் ப்ளஸ் 1ஐயும் அப்படியே இறக்கியிருக்கேன் பாருங்கள். நேர் நேராக எழுதுங்க, கேப் விட்டு எழுதுங்க முதல்ல. அடுத்தது 8 அப்படியே இறக்கியாச்சு. 0 ரெண்டால் பெருக்கணும். இது எந்த நம்பரையும் 0வால் பெருக்கினா கிடைக்கும்? 0 தான் கிடைக்கும். ஓகேவா? இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, அதனால ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். 8 எதால் பெருக்கினா 8, ஓர் 8 8, அதனால ப்ளஸ் 1 போட்டிருக்கேன். இங்கே ப்ளஸ் 1 போட்டால் இங்கே மேலே என்ன பண்ணணும்? ப்ளஸ் 1 தான் போடணும். இப்போ ஒன்றால் எந்த நம்பரை பெருக்கணும் அதே நம்பர் தானே கிடைக்கும். அப்போ ஒன்றால் ஃபுல்லாகவே பெருக்கணும். அப்போ ஓர் 8 8, 1 இன்ட்டு 0 0, ஓர் 1 1. கரெக்டாக போட்டாச்சா? இப்போ குறியை மாற்றுங்க. ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு. எல்லாமே கேன்சல் ஆகி ஆன்சர் என்ன கிடைக்குது? 0. வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிட்டோம். 4x² plus 0x plus 1. இது எப்படின்னு மேலே பாருங்க பார்ப்போம். அப்படியே ஃபர்ஸ்ட்டு நம்பர் எழுதுவோமா? அதுக்கு பக்கத்தில் என்ன போட்டு எழுதுவோம்? எக்ஸ் போட்டு எழுதுவோம். அடுத்தது இங்கே என்ன பண்ணணும்? X square, x square x number. இதை தான் மாடுலஸில் எழுதியிருக்கோம். பாருங்க, வர்க்கமூலம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.